கற்கால தவத்தில் இருந்தார் துறவி. தற்கால இளைஞன் ஒருவன் அவர் அருகே போனான். வாயை கொடுத்து வம்பிழுத்தான். நீர்தான் முற்றும் துறந்த முனிவரோ? ஆமாம். உணவை நீர் துறக்கவில்லையே. அறுசுவை உணவை துறந்தேன். பச்சை காய்கறிகள் பழங்களையே சாப்பிடுகிறேன். சரி, உடைகளை துறக்கவில்லையே. பட்டாடைகளை துறந்தேன், பருத்தி கோவணமே கொண்டேன். அதுவும் சரி, ஆனால் இருக்கும் இந்த இடத்தை துறக்கவில்லையே. மாட மாளிகையை துறந்தேன், இதோ இந்த குடிசையில் நான் வசிக்கிறேன். இறுதியில் இடக்கலாக இடறினான். முற்றும் துறந்த முனிவர் நீர் என்றால் இன்னும் நீர் உயிரை துறக்கவில்லையே. இப்போது கடுகடு கருங்கடுப்போடு கண் விழித்து பார்த்தார் துறவி. கோப வெளி வீச்சு ஒன்றை கொடூரமாக வீசினார். தம்பி, இன்னும் நான் பொறுமையை துறக்கவில்லை, கிளம்பு இங்கிருந்து. சொன்னபடி அங்கிருந்து கிளம்பலானான். கிளம்பும் போது அவன் கேட்டான், ஐயா என்னை மன்னித்து விடுங்கள், இவ்வளவையும் துறந்து விட்ட நீர் இன்னும் கோபத்தை துறக்கவில்லையே. முற்றும் துறந்த முனிவர்கள்தான் கோபப்பார்வை வீசுகிறார்கள், சபிக்கிறார்கள், சாபமிடுகிறார்கள். துறவும் கோபமும் சாபமும் இணை பிரியாத தோழர்களோ? இல்லாததால் துறப்பது, இருப்பதால் துறப்பது, இதில் எது நிலையான துறவு? கோபத்தில் எந்த முடிவையும் யோசி. முடிவு எடுக்கும் முன் பல தடவை யோசி. பிறகு எந்த கடினமான செயலும் உனக்கு முன்னால் அது ஒரு தூசி. கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே, மகிழ்ச்சியில் ஒரு வாக்கும் கொடுக்காதே, அழுகையில் ஒருவரையும் நம்பாதே. கோபம் வந்தால் கோபத்துக்கு தண்டனை கொடுத்து விடு, முடியாமல் போனால் அது உனக்கு தண்டனை கொடுத்து விடும். இப்படி ஆற்றுப்படுத்துகிறார் கௌதமர். வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும், உள்ளேயே அடக்கிய கோபம் பழிக்குத்தான் வழி தேடும். கோபமும் புயலும் ஒரே மாதிரிதான் நட்பே. அடங்கிய பிறகுதான் தெரியும் அடைந்த இழப்புகள் எவ்வளவு என்று. கோபத்தில் கிடைத்ததையெல்லாம் தூக்கி எறிவதை விட அந்த கோபத்தையே தூக்கி எறியலாமே. இதுவும் நிஜம். அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்துக்கு மரியாதை இல்லை, கோபமே படாவிட்டால் உனக்கே மரியாதை இல்லை. என்ன செய்ய, சில நேரங்களில் கோபம் கூட ரசிக்கும் பட்டியலில் முதலிடத்தில் பிடித்து விடுகிறது. பிடித்தவர்கள் அந்த கோபத்தை படும்போது.